அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். குரு சிஷ்யன் மோதல், தேனியில் வெற்றி யாருக்கு? தேனி நாடாளுமன்ற தொகுதி. தேனி நாடாளுமன்ற தொகுதி 3 முதல்வர்களை தமிழ்நாட்டிற்கு தந்த ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் போட்டியிடுபவர்கள் பிற்காலத்தில் தமிழகம் மட்டும் அன்று இந்திய அளவிற்கு பிரபலமாக மாறிவிடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உள்ளது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் 1984ஆம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் mgr அவர்கள் தேனியின் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலமைச்சரானார். இதேபோன்று செல்வி ஜெயலலிதா அவர்களும் தேனியின் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலமைச்சரானார். இதேபோன்று திரு ops அவர்கள் தேனியின் பெரியகுளம் மற்றும் போடிநாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று 3 முறை முதலமைச்சரானவர். எனவே தேனி தொகுதி என்பது தமிழக வேட்பாளர்களுக்கு மிக ராசியான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் சோழவந்தான் தனி தொகுதி, உசிலம்பட்டி பொது தொகுதி என 2 சட்டமன்ற தொகுதிகள் மதுரை மாவட்டத்திலும், ஆண்டிப்பட்டி, கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம் தனி தொகுதி என்ற 4 சட்டமன்ற தொகுதிகள் தேனி மாவட்டத்திலும் வருகின்றது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 16,12,503. பெண் வாக்காளர்கள் 8,20,091. ஆண் வாக்காளர்கள் 7,92,195 பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 217. இம்முறை தேனி தொகுதியிலும் 4 முனை போட்டி நிலவுகிறது. ஆளும் கட்சியான திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி சார்பில் அமமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரான ttv தினகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திரு மதன் ஜெயபால் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களே கணிசமாக வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பிள்ளைகள், செட்டியார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், பறையர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். பெரியகுளம், கம்பம், உத்தமபாளையம் என்ற 3 ஊர்களிலும் இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இஸ்லாமியர்களும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பதனால் இங்கு சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டை பெறுபவர்களே வெற்றி பெறக்கூடிய நிலையிலும் உள்ளார்கள்.
தேனி நாடாளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் உசிலம்பட்டி தொகுதி மற்றும் போடிநாயக்கனூர் பொது தொகுதி என 2 தொகுதிகளிலும் அதிமுக சார்பில் போட்டியிட்டவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள்.
உசிலம்பட்டி தொகுதியில் அதிமுக சார்பில் ஐயப்பன் வெற்றி பெற்றிருந்தார்.
போடிநாயக்கனூர் தொகுதியில் ops வெற்றி பெற்றிருந்தார். அவர் தற்பொழுது தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். சோழவந்தான் தனி தொகுதியில் திமுகவின் சார்பில் வெங்கடேசன் அவர்களும், ஆண்டிப்பட்டி தொகுதியில் திமுகவின் சார்பில் மகாராஜா அவர்களும், பெரியகுளம் தனி தொகுதியில் திமுகவின் சார்பில் சரவணகுமார் அவர்களும், கம்பம் தொகுதியில் திமுகவின் சார்பில் ராதாகிருஷ்ணன் அவர்களும்
வெற்றி பெற்றிருந்தார்கள்.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் தமிழகத்திலேயே அதிமுக கூட்டணி வெற்றி பெற்ற ஒரே தொகுதி இந்த தேனி தொகுதியே. ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேனி மாவட்டத்திலிருந்து 4 தொகுதிகளை திமுக கைப்பற்றியது. மீதம் இருந்த 2 தொகுதிகளை மட்டுமே அதிமுக கைப்பற்றி இருந்தது. தேனி மாவட்டத்தின் திமுகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் பார்க்கப்படுகிறார். இவர் அதிமுகவில் இருந்தவர். பிற்காலத்தில் ஓபிஎஸ்க்கு எதிராக களமாடினார். பின்பு ttv Dinakaran அணியில் இருந்து இறுதியாக திமுகவிற்கு சென்றவர். ttv Dinakaran அணியில் இருக்கும் பொழுது 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ops மகனுக்கு எதிராக போட்டியிட்டு 1,40,000 வாக்குகளை பெற்றிருந்தார் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள். பின்பு திமுகவில் இணைந்த பிறகு போடிநாயக்கனூர் தொகுதியில் ஓபிஎஸ்க்கு எதிராக போட்டியிட்டு 14,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார். இந்த முறையும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே இவர் களப்பணிகளை மிக விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து வருகிறார். இந்த முறை எப்படியேனும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் களப்பணி ஆற்றி வருகிறார். தங்க தமிழ்ச்செல்வனின்
அரசியல் குரு ttv Dinakaran அவர்களே.
ttv Dinakaran அணியில் பிற்காலத்தில் இருந்தவர் இன்று ttv தினகரனுக்கு எதிராகவே போட்டியிடுகிறார். இது குரு சிஷ்யன் மோதலாக பார்க்கப்படுகிறது. ttv Dinakaran மொத்தமாக நம்பி களம் இறங்கி இருப்பது ops அணியையும் முக்குலத்தோர் வாக்கையும் மட்டுமே என்றால் மிகை ஆகாது. அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளையும் எதிர்த்து தனித்து போட்டியிட்ட போதே அமமுக 1,40,000 வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இந்த முறை ops அவர்களின் சொந்த தொகுதி, அது மட்டும் அல்லாமல் முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமாக வசிக்கும் தொகுதி என்பதனால் இத்தொகுதியில் வெற்றி பெற்று விடலாம் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார். இது மட்டும் அல்லாமல் ஆர்கே நகரில் எவ்வாறு இருபெரும் கட்சிகளை எதிர்த்து வெற்றி பெற்றாரோ அதே பாணியை தற்பொழுது கையில் எடுத்துள்ளார். சிறு சிறு பிரச்சனைகளையும் சிறு சிறு நிகழ்வுகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுகிறார். சுய உதவி குழுக்கள், மகளிர் அணி ஓட்டுக்கள் என அனைத்தையும் தன் பக்கம் திருப்பி வருகிறார். இது மட்டும் அல்லாமல் அவரது மனைவியையும் களம் இறக்கி பிரச்சாரம் செய்ய வைத்துள்ளார். இதனால் இவர்கள் பெண்கள் ஓட்டை மிக எளிமையாக பெற வழிவகை செய்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தேனி தொகுதியில் ttv தினகரனுக்கு வலதுகரமாக செயல்பட்டவர் மகேந்திரன் என்பவரே. அவர் தற்பொழுது அதிமுகவில் இணைந்து விட்டார். இது ttv தினகரனுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ttv Dinakaran மற்றும் தங்க தமிழ்ச்செல்வன் இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்களே. அதிமுக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள திரு நாராயணசாமி அவர்கள் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர். நாயுடு சமுதாயத்தினர் இங்கு கணிசமாக வசிப்பதனால் இவருக்கு இங்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இன்றளவும் இரட்டை இலை சின்னம் என்பது முதியோர்களின் மத்தியில் நாடி நரம்பு இரத்தத்தில் ஊறிய ஒரு சின்னமாக பார்க்கப்படுகிறது. நாராயணசாமி அவர்களுக்கு ஒரே பலம் இரட்டை இலை சின்னம் மட்டுமே. மற்றபடி இவருக்கு இங்கு சொல்லிக்கொள்ளும் அளவில் தனித்து செல்வாக்கு எதுவும் இல்லை என்பதே ஆகும். இதேபோன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு மதன் ஜெயபால் இவரும் இளம் வாக்காளர்களை மட்டுமே கவர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள் இத்தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது மிகப்பெரிய கூட்டமும் எழுச்சியும் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. இளம் பெண்கள், இளம் வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சியை நம்புகிறார்கள். எனவேதான் சென்ற முறை நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் மட்டும் 2.25% வாக்குகளை பெற்றிருந்தது. இம்முறை அதைவிட கூடுதலாக பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இறுதியில் வெற்றி என்பது மக்கள் கையில் உள்ளது.
இத்தொகுதியில் நேரடி போட்டி என்பது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு ttv Dinakaran அவர்களுக்கும் திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய அம்மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரான திரு தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் இடையேதான்.
தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி ttv தினகரனே அனைத்து வேட்பாளர்களையும் விட ஒருபடி முன்னிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.